அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி குஷியில் மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் நடத்த தடை. பள்ளி மாணவர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள் பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அரையாண்டு தேர்வுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தமிழகத்தில் 5 நாட்கள் விடுமுறை விடப்படுவதாக பள்ளி கல்வித்துறை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. புத்தாண்டுக்கு பின்னரே பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக தற்போது பள்ளி கல்வித்துறை அறிவிக்கப்பட்டனர். இந்த விடுமுறை நாட்கள்ல மாணவர்களுக்கு எவ்விதமான சிறப்பு வகுப்புகளையும் நடத்தக்கூடாது என்றும் தனியார் பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் பள்ளி கல்வித்துறை மிக தெளிவாக எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டு உள்ளனர். பொதுவாக பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு விடுமுறை நாட்கள்ல சிறப்பு வகுப்புகள் என்ற பெயரில் அழுத்தம், அதாவது கூடுதல் அழுத்தம் கொடுப்பது சில பள்ளிகள்ல வழக்கமாக உள்ளது. ஆனால் மாணவர்கள் மன அழுத்தமின்றி விடுமுறையை கழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த ஆண்டு, அதாவது இந்த விடுமுறையை கண்டிப்பாக மாணவர்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் வகையில் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்தவித சிறப்பு வகுப்புகளும் நடத்தப்படக்கூடாது என்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த உத்தரவை மீறி வகுப்புகளை நடத்தும் பள்ளிகளுக்கு தற்போது சம்பந்தப்பட்ட பள்ளிகளுக்கு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தற்போது பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. விடுமுறை அறிவிப்புடன் மாணவர்கள் பாதுகாப்பு குறித்தும் பள்ளி கல்வித்துறை சில ஆலோசனை வழங்கியுள்ளது. குறிப்பாக விடுமுறை நாட்கள்ல நீர்நிலையங்கள், ஏரிகள், குளங்கள் ஆகியவற்றுக்கு பெற்றோர்கள் மாணவர்களை அழைத்து செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். மழைக்காலம் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு இந்த அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அரையாண்டு விடுமுறை முடிந்ததும் வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகள் மீண்டும் திறக்கப்படும். விடுமுறை நாட்களை மாணவர்கள் தங்களது தனித்திறன்களை வளர்த்து கொள்ளவும் போதிய ஓய்வு எடுக்கவும் தற்போது இந்த விடுமுறையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தற்போது பள்ளி கல்வித்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த விடுமுறை நாட்கள்ல சிறப்பு வகுப்புகள் நடத்தப்பட்டால் அந்த பள்ளிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.